மதுரை மாநகராட்சி பழங்காநத்தம் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட சத்துணவு மாவில் கரப்பான் பூச்சி இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் மணி மதிவாணன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் மதிவாணன், இந்த அலட்சிய செயலுக்கு யார் காரணம், என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். மதுரை மாநகராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய அங்கன்வாடி மையம் என்பது தொடர்ந்து மதுரை பழங்காநத்தம் பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இந்த அங்கன்வாடி மையத்தில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட பதினைந்து குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் கூட என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான் அங்கன்வாடி மையத்தில் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் வழக்கம் போல தங்களுடைய பெற்றோர்கள் அனைவரும் அந்த அங்கன்வாடி மையத்திற்கு தங்களது குழந்தைகளை அனுப்பி வைத்திருக்கின்றனர். குழந்தை குழந்தைகளை அனுப்பி வைத்திருக்கிற அந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு நாட்களும் தினந்தோறும் அவர்களுக்கு சத்து மாவு என்று சொல்லக்கூடிய, அதாவது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவு என்பது தொடர்ந்து வழங்கப்படும். அதனுடைய அடிப்படையில் இன்றும் அந்த ஊட்டச்சத்து உணவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை உருண்டை வடிவிலும் ஒரு முறை குளக்கட்டை வடிவிலும் குழந்தைகள் மனதிற்கேற்ப வழங்கப்படும். அதனுடைய அடிப்படையில் அந்த குளக்கட்டையை பெற்றுக்கொண்ட அந்த சிறு குழந்தையானது தங்களது இல்லத்திற்கு சென்று உட்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு சென்றிருக்கிறது. அப்பொழுது குழந்தை தங்களது இல்லத்தில் சென்று அந்த உணவை உட்கொள்கிற பொழுது கரப்பான் பூச்சி தென்பட்டிருக்கிறது. குழந்தைக்கு அது கரப்பான் பூச்சி என்கிறது கூட தெரியாமல் அம்மா ஏதோ சிறிய சட்டை போல இருக்கிறது என்று சொன்னவுடன் பெற்றோர் பார்த்திருக்கிறார்கள். அதில் முழுமையான கரப்பான் பூச்சி என்பது மடிந்த வடிவத்தில் இருந்திருக்கிறது. உடனடியாக அதிர்ந்து அதிர்ந்து போன பெற்றோர்கள் அங்கன்வாடி மையத்தில் அந்த பணியை செய்திருக்கிற கண்காணிப்பாளரிடம் கேட்ட பொழுது தெரியாமல் நடந்திருக்கிறது, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், என் மீது எந்தவித நடவடிக்கையும் வேண்டாம் என கெஞ்சியிருக்கிறார். இருப்பினும் கூட இது ஒரு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட உணவு என்கிற காரணத்தினாலும் குழந்தைகள் அறியாமையின் காரணமாக உட்கொண்டிருந்தால் அது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்ற நோக்கத்தோடு தற்சமயம் இங்கே இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் சூழ்ந்து கொண்டு அவரை வசைப்பாடி இருக்கின்றனர். உடனடியாக இதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று மதுரை மாநகராட்சியினுடைய அந்த அங்கன்வாடி மையத்தினுடைய அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். இனி வரும் காலகட்டங்களில் குழந்தைகள் உட்கொள்ளக்கூடிய இந்த உணவில் எந்தவித உணவுகளும் உணவுகளில் எது ஏதேனும் சீர்கேடு இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதே அனைவருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உணவில் இந்த கரப்பான் பூச்சி கலந்திருக்கிறது என்கிற செய்தியை கேட்ட பழங்காநத்தம் பகுதி மக்கள் அனைவரும் இங்கே விரைந்து வந்து மனவிரக்தியோடு தற்சமயம் அந்த குழந்தையை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து முதற்கட்ட சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தையை பொறுத்தவரையில் இதுவரை மிக நலமோடு இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய இன்பச் செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அருணை.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.